ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான். எங்கள் அம்ச்சி வீட்டில் வந்து சர்ச் ஃபங்க்ஷனு, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். வாங்க இன்னைக்கு எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க vlog போகலாம். சிக்கன் எடுத்து கொடுத்துட்டு நம்ம எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு அவங்க சமைக்கட்டும், நம்ம எங்கேயாவது போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலான்னு சொல்லிட்டு நான், அவர், என் தங்கச்சி 3 பேர் வந்து பூமனூர் வந்து போயிருந்தோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸே. அப்படியே ஜாலியாக 3 பேர் போனோம். இந்த ஸ்பாட்டில் தான் நாங்கள் எப்பவுமே வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக வருவோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இதா இருந்துச்சுன்னா தொங்குறதுக்கு சூப்பரா
எப்பவுமே இந்த இடத்துல தான் வந்துட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு வருவேன். இதெல்லாம் ஜாலியாக இருக்கும் தெரியுமா தொங்குனா.
பயமா
ஏ இதுல இருக்கிறதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? யாராவது கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது விழுது மாதிரி வரும்.
கிடைக்கிறதெல்லாம் திங்க மாட்டோம் நாங்க.
இதெல்லாம் பேசாதீங்க. இன்னைக்கு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு 2 நாளில் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்க. இன்னைக்கு எப்படி இருந்தது இங்கே?
ஜாலியா இருந்துச்சு.
ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கு உருப்படியாக ஒரு வீடியோ எடுக்கல.
ஒரு வீடியோ கூட எடுக்கல.
சரி சும்மா ட்ரை பண்ணி பார்த்தோம். உனக்கும் எனக்கும் அந்த சாங்கு பார்க்கலாம். அது நல்லா இருந்துச்சுன்னா நான் அந்த வீடியோ போடுறேன், இல்லைன்னா இன்னொரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணி நான் போடுறேன்.
அறுப்பு மீச
இப்போ இவளுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்ததுனால ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தர சொன்னா, அதனால போயிட்டு அங்கே வாங்கி கொடுத்துட்டு வர போறோம். மூஞ்சி காட்டு, காட்ட மாட்டேன்.
வீடியோல மட்டும்
இங்க பாரு மயிலு, அழகா இருக்க ரெடி.
சரி, கால்வாய்க்குள்ள விட்டுறாதீங்க வண்டி.
இந்த வழியா போனா எங்க கம்பெனிக்கு போலாம். இங்க அவளுக்கு வாங்குறதுக்கு வந்துட்டு நாங்களும் ஒரு ஜூஸ். சூப்பரா இருக்கும்ல. இது எவ்வளோ? அட போடா அந்த பக்கம். ஹாய் காட்டுங்க. ஏய் பாருடா.
எங்க வீட்டு பிரியாணி
எங்க அம்மா அந்த அந்த இலை ஃபுல்லா சாப்பிட்டு இப்ப மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க.
ஹாய்.
இது சீலு, இது என் காதல் மன்னன். இது வந்து 9th standard. இது ஒரு முக்காடு.
இங்கே திவி குட்டி தூங்கிட்டு இருக்குது.
போச்சு எனக்கு மறுபடியும் போனாலும் எனக்கு
என்னையெல்லாம் ஞாபகம் இருக்கா? நான் குட்டி பிள்ளையா இருக்கும்போது இங்க வந்தோம் அப்படி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுல என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
எங்கள் அண்ணா பொண்ணுக்கு போய் ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். கேர்ள் பேபிக்கெல்லாம் செம்ம அழகாக இருந்தது ட்ரெஸ் எல்லாமே. குத்தாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த சிம்பிளான ஒரு ஃப்ராக் ஒன்று எடுத்தோம். ஹலோ, கோயிலுக்கு ரெடி ஆயிட்டோம். என்னோட அவுட்ஃபிட் பார்க்கலாமா?
இப்படிதான்.
இது நான் இந்த சாரீ எப்போ கட்டியிருந்தேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சர்ச் போயிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சர்ச் கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம்.
நான் தெரியல, மறைச்சிட்ட நீ.
இந்த வழியாக தான் போகணும். நீயும் அழகா இருக்க ரெடி.
எல்லாரும் அங்க திரும்பி பார்த்துட்டு தான் வராங்க. அழகா.
தேர் சுற்றிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சர்ச்சில் போயிட்டு உள்ள ஃபேமிலியாக எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ஃபேமிலியாக தான் இருந்தாங்க. எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் நாங்கள் மட்டும்தான் இருந்தோம் உள்ளே. அதான் பாப்பா வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே இது பண்ணியிருந்தோம். எங்கள் மாமா வந்து டெக்கர் பண்ணியிருந்தான்னு சொன்னால், அதனால் பார்த்துட்டு இருந்தோம்.
நீ அதுக்கு மேல போ.
ஆமாம்.
ஏதாவது 50 ரூபா பின்னாடி வச்சிருக்கேன்.
ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நான் தூங்க போகிறேன். Good night.